கடவுளின் பெயர்களை ஒன்றின் பின் ஒன்றாக நாம் தியானித்து வருகிறோம். கடவுளுக்கு அருளப்பட்டுள்ள ஒவ்வொரு பெயர்களும் ஒரு கால சூழ்நிலையிலே அவரது தன்மையை நமக்கு விளக்குகிறதாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு பெயர்தான் யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் Jehovah Rapha என்ற பெயர். Jehovah Rapha என்ற பெயரின் அர்த்தம் கர்த்தர் நம்மை சுகப்படுத்துகிறவர். God is our healer. உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் யாத்திராகமம் 15:26. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கைக்கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் மக்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்த பின்னர் 3 நாள் பிரயாணம் பண்ணி மாரா என்ற இடத்திற்கு வருகிறார்கள். இந்த மாரா என்ற இடத்திலே தண்ணீர் அவர்கள் குடிப்பதற்கு உகந்ததாக இல்லை, கசப்பாக இருந்தது என்று வேதம் கூறுகிறது. உடனடியாக கர்த்தருடைய மக்கள் கர்த்தருக்கு விரோதமாக குறை கூறத் தொடங்கினார்கள். நல்லா கவனிங்க, எகிப்திலே தேவன் அற்புத விதமாக அந்த 10 வாதைகளை எகிப்தின் மீது கொண்டு வந்து இஸ்ரவேல் மக்களை அந்த வாதைகளின் மத்தியிலே பாதுகாத்து பார்வோனின் கையிலிருந்து விடுவித்து அவர்களை அழைத்து வந்தபோது அவர்கள் தங்களுடைய விசுவாச பிரயாணத்திலே கானானை நோக்கி நகர்ந்த அந்த பிரயாணத்திலே முதலாவது சிவந்த சமுத்திரத்தை பார்த்தார்கள். சிவந்த சமுத்திரத்திற்கு முன்பதாக வந்து நின்ற உடனே கர்த்தர் எங்களை இங்கே அழிப்பதற்காக அழைத்து வந்திருக்கிறார் என்று கடவுள் மீது குறை கூறினார்கள். அந்த சிவந்த சமுத்திரத்தை தேவன் இரண்டாக பிளந்து அற்புத விதமாய் அவர்களை வழிநடத்தி மீண்டும் கானானை நோக்கி அவர்களை அழைத்து வந்தபோது இப்போது அவர்கள் தண்ணீர் கசப்பாய் இருப்பது நிமித்தமாக கடவுளை குறை கூறினார்கள். நல்லா கவனிங்க, தேவனை குறித்த இந்த அறிவும் அனுபவங்களும் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு கஷ்டம் வரும்போது ஆண்டவரை நோக்கி விண்ணப்பிக்க வேண்டும். நம் தேவன் இந்த பாடுகளிலிருந்து நம்மை விடுவிக்க வல்லவர் என்ற உணர்வை அவர்களுக்குள்ளாக கொடுக்கவில்லை. இருப்பினும் மோசே அவர்களுக்காக ஜெபம் பண்றாரு. அவர்களுக்காக ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் ஒரு மரத்தை காண்பித்தார். அந்த மரத்தின் இலைகளை அதில் போட்டபோது அந்த தண்ணீர் மதுரமாய் மாறியது என்று நம்ம வாசிக்கின்றோம். அவ்வாறு அந்த நல்ல தண்ணீரை குடிக்க கொடுத்த தேவன் இஸ்ரவேல் மக்களை பார்த்து நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் என்று கூறுகிறார். இதன் பொருள், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கசப்பை மதுரமாய் மாற்றுகிறவர் நம் தேவன்.
எனக்கு அன்பானவர்களே, விசுவாச வாழ்க்கை என்பது கஷ்டங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை அல்ல. ஆம், ஆண்டவர்தான் இவர்களை கானானுக்கு போகும்படியாக கட்டளையிட்டார். ஆனால் அந்த கானானுக்கு போகிற வழியிலே இஸ்ரவேல் மக்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்து செல்ல வேண்டும். அவர்கள் மாராவை கடந்து செல்ல வேண்டும். அவர்கள் இன்னும் பல அனுபவங்களை கடந்து செல்ல வேண்டியதாக இருந்தது. இன்னும் பல சவால்களை அவர்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருந்தது. ஆனால் அவர்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருப்பதினாலே அந்த சவால்களின் மத்தியிலே, அந்த பிரச்சனைகளின் மத்தியிலே அவர் அவர்களுக்கு துணையாய் நிற்பார். நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலும் கூட நாம் இப்படிப்பட்ட தடைகளையும் சவால்களையும் சந்திக்கும் போது அது நம்மை மன ரீதியாக, சரீர பிரகாரமாக, உணர்வு பிரகாரமாக பாதிக்கக்கூடும். நாம் நோயுறக்கூடும். நாம் கசப்புணர்வு உள்ளவர்களாய் மாறக்கூடும். ஆனால் அதன் மத்தியிலே நாம் ஆண்டவரை நோக்கி அழைத்து, ஆண்டவரே, இந்த சிவந்த சமுத்திரம் எனக்கு முன்பதாக நிற்கிறது சுவாமி, ஆண்டவரே, இந்த மாராவின் தண்ணீரை என்னால் குடிக்க முடியவில்லையே கர்த்தாவே என்று அவரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணும்போது அந்த கசப்பான சூழலிலே கர்த்தர் நமக்கு வாசலை திறக்கிறவராய் இருக்கிறார். இப்ப Jehovah Rapha என்று சொல்லும்போது விசுவாசத்தின் பாதையில் உள்ள துன்பங்களையும் பாடுகளையும் கசப்புணர்வுகளையும் மாற்றுகிற வல்லமை உள்ள தேவன் அவர். அது மட்டுமன்றி அவர் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஏற்படுகின்ற வியாதியிலிருந்தும் நமக்கு அவர் விடுதலை கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் அந்த தேவன் நம்மிடத்தில் விரும்புவது என்ன? அவர் மோசேயின் மூலமாக சொல்லியிருக்காரு, அவருடைய கட்டளைகளுக்கு நாம் செவி கொடுத்து அவருடைய நியமங்களை நாம் கை கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் வரும் எல்லா விதமான சவால்களை மேற்கொள்ளவும், தடைகளை உடைத்தெறிந்தவும் எரியவும், நம்முடைய கசப்புணர்வுகளை மாற்றி நம்முடைய வாழ்க்கையை மதுரமாய் மாற்ற அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். Jehovah Rapha தாமே உங்களுடைய விசுவாச பாதையிலே உங்களுக்கு துணையாக நிற்கும்படி அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து வாழ உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.